நாட்டில் நிலவும் போர் சூழலில் நாடு வெற்றி பெறவும் எல்லையில் உள்ள ராணுவ வீரர்களுக்கு மனதைரியமும் பூரண உடல் நலமும் வேண்டி நெல்லையில் நடைபெற்ற ஆன்மீக நிகழ்வில் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஏராளமானோர் இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்தனர். நெல்லை சந்திப்பு பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் தனியார் நிறுவனம் சார்பில் ஆன்மீக நிகழ்வு ஒன்று நடைபெற்றது. இதில் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெற வேண்டியும் பூரண ஆயுள் வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து நாட்டில் தற்போது நிலவும் போர் சூழலில் நாடு வெற்றி பெறவும் எல்லையில் பணி செய்து வரும் ராணுவ வீரர்களுக்கு பூரண ஆயுள், நல்ல உடல் நலனுடன் மனதைரியம் கிடைக்க வேண்டி கங்கோத்திரியில் இருந்து வரவழைக்கப்பட்ட ஸ்படிக மகாலிங்கத்திற்கு சிறப்பு பூஜையும் ருத்ரா ஹோமமும் நடைபெற்றது. தொடர்ந்து ருத்ராபிஷேகம் நடத்தப்பட்டு மகாதீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நாடு நலம் பெற வேண்டி உலக மக்கள் யாவரும் அமைதியுடன் இருக்க வேண்டியும் பிரார்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டது.
நம பார்வதி பதகே. அக்னிश्च மே கர்வश्च மே அர்க்கश्च மே சூர்யश्च மே பிராணश्च மே ஸ்வமேதश्च மே பிருथिवी च மே திதிश्च மே திதிஷ்டாய மே தபश्च மே ऋतुश्च மே व्रतञ्च मे होरात्रयोर्विद्या बृहद्रथन्तरे च मे यज्ञेन कल् वस्त्रयुगलं समर्पयामि। त्र्यम्बकाय त्रिपुरा अष्टावधेन अस्याम् एव प्रतिष्ठति। ஓம் கிளாம் க்ளோம் மகாகணபதகே மௌஷட் மகாலட்சுமிகாகே வருண சுதர்ஷ தேவதாभ्यो வருண ஓம் சந்தான பரமேஸ்வராய வருண பஜம்பர கலா பார்வதி மௌஷட் சத்ரமாத்ரேभ्यो நமः. சப்ரதமாமே கோபாய வேததப்யானவாஹிதः நம்மை அனைவரையும் காத்து ரட்சித்து அருளக்கூடிய மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி இப்பொழுது வேதிகையில் தூபதீப உபசாரங்களானது நடைபெற உள்ளது. இந்த காலத்தில் நமது பாரத தேசத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாகி உள்ளது. இந்த நேரத்தில் நமக்காக பாரத எல்லையில் போராடி கொண்டிருக்கக்கூடிய ராணுவ வீரர்களும் அவர்களது குடும்பத்தினருக்கும் சேர்த்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எந்த ஒரு இன்னல்களும் இன்றி அனைவரும் நன்றாக இருக்க வேண்டியும் நமக்காக எல்லைகளில் இருந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வீரர்களுக்காகவும் அவர்களுக்கு தைரியங்கள் மற்றும் ஆயுளாரோக்கியமாக இருக்க வேண்டி பிரார்த்தனைகளும் நமக்கு ஜெயம் உண்டாக வேண்டியும் பிரார்த்தனைகளும் எல்லா மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளை மனதார செய்து கொள்ளுங்கள். உங்களோட பிரார்த்தனை ஒவ்வொன்றுக்கும் பலனாக அனைவருக்கும் எல்லா சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டி மகாகணபதி முதலான அனைத்து மூர்த்திகளை பிரார்த்தனை செய்து கொள்ளவும். தங்களது இஷ்டமூர்த்தி குலதெய்வம்.